உலக நலப்பேரவை அன்புடன் நடத்தும் இயற்கையை போற்றும் ஆன்மீக திருவிழா ஒரே நாளில் நடைபெறும். இந்த அரிதான மங்கள வழிபாடுகள் நூற்றி எட்டு கலச பூஜை, நூற்றி எட்டு கோமாதா பூஜை, ஆயிரத்தி எட்டு சங்கு பூஜை, ஆயிரத்தி எட்டு திருவிளக்கு பூஜை, இவை அனைத்தும் பூஜைகளின் சங்கமம் கூட்டு பிரார்த்தனையுடன் சிறப்பாக நடைபெறும். இந்த பூஜையில் பங்கேற்பவர்கள் மற்றும் தரிசிப்பவர்கள் உலக உயிர்கள் நலனுக்காகவும், கல்வி மேம்படவும், திருமணம் கைகூடவும், குழந்தை பேறு பெறவும், உத்தியோகம் கிடைக்கவும், உயர் பதவி பெறவும், வியாபாரம் வளரவும், கடனிலிருந்து விடுபடவும், அனைத்து நோய்களிலிருந்தும் விடுபடவும், என்றென்றும் வாழ்வில் வெற்றி பெறவும் ஆசீர்வதிக்கப்படுவர். அன்பர்கள் அனைவரும் இம்மங்கள நிகழ்வில் கலந்து கொண்டு அனைத்து செல்வங்களும் சுகங்களும் பெற்று வாழ உலக நலப்பேரவை அன்புடன் அழைகிறது. முன்பதிவு அவசியம். தொடர்பு எண்கள் ஏழு ஏழு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் ஆறு ஒன்று ஆறு, ஒன்பது நான்கு நான்கு மூன்று இரண்டு ஐந்து ஏழு ஆறு எட்டு மூன்று மற்றும் எட்டு ஆறு எட்டு ஒன்று பூஜ்ஜியம் ஏழு ஒன்று இரண்டு மூன்று எட்டு. நன்றி, வணக்கம்.